తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
எம்பிரான் எந்தை என்னுடை சுற்றம் எனக்கரசு என்னுடை வாழ்நாள் அம்பினால் அரக்க வெறுக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம் மண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணிக் கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அடியார்களே, எனக்கு அருகாமையில் கை கொடுப்பவனும் தந்தையும் எனது எல்லா உறவுகளும் என் தலைவனும் எனது உயிரும் அம்புகளால் அரக்கர்கள் பயம் கொள்ளும்படி அவர்கள் உயிரை முடித்த இறைவனும் ஆகிய எம்பெருமான் எப்பொழுதும் வீற்றிருக்கும் மணம் வீசும் நந்தவனத்தையும் பெரிய மதில் சுவரையும் கொண்ட தஞ்சாவூர் மாமணி கோயிலை வணங்கி நான் கண்டு கொண்ட நாராயணா என்னும் நாமத்தை உச்சரிக்கின்றேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. அம்புகளால் அரக்கர்கள் பயம் கொள்ளும்படி அவர்களை முடித்த இறைவன் என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். திரேதாயுகத்தில் ஸ்ரீராமனாக அவதரித்து அரக்கர் கூட்டத்தை ஒழித்து கட்டினார். அவருடைய அம்பு மழையால் கணக்கற்ற அசுரர்கள் மடிந்தனர். பூவாரத்தை குறைக்க வந்த ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தில் அர்ஜுனனை முன்னிறுத்தி தீயவர்களை அம்பு மழை கொண்டு அழித்தார். அத்தகைய பெருமைகள் கொண்ட பெருமானை நாராயணா என்னும் நாமத்தால் உச்சரிக்கின்றேன் என்று திருமங்கை ஆழ்வார் கூறுகின்றார். இந்த நாராயண மந்திரமே உலகத்தவரை கரையேற்றும் மந்திரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இற்பிறப்பரியீர் இவரவர் எண்ணீர் இன்னது ஓர் தன்மை என்று உணரீர் கற்பகம் புலவர் கலைக்கண் என்றுலகில் கண்டவா தொண்டரை பாடும் சொல் பொருள் ஆளீர் சொல்லுகேன் வன்மின் சூழ்புணல் குடந்தையே தொழுமின் நல்பொருள் காண்மின் பாடினீர் உய்மின் நாராயணா என்னும் நாமம். பாட்டுகள் இயற்றும் புலவர்களே, வாருங்கள், உங்களுக்கு உயர்வு பெற ஒன்று சொல்லுகின்றேன். நீங்கள் புகழ்ந்து பாடுவோரின் குடிப்பிறப்பை அறிய மாட்டீர்கள். இன்று செல்வந்தரானவர் முன்னாளில் ஏழை என அறிய மாட்டீர்கள். அவர் குணமும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களை வேண்டுவன தரும் கற்பகமே, கற்றாரை காப்பவரே என்றெல்லாம் சொல்லும் பொருளும் சேராதபடி கண்டபடி புகழ வேண்டாம்.
நீங்கள் நீரால் சூழப்பட்ட திருக்குடந்தைக்கு வந்து ஆரா அமுதனை தரிசித்து வணங்கி நாராயணா என்னும் நாமத்தை சொல்லி பாமாலை பாடினால் கடைத்தேறுவீர்கள். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் புலவர்களுக்கு யோசனை கூறும் விதத்தில் திருமங்கையாழ்வார் பாடுகின்றார். செல்வந்தர்களின் குடிப்பிறப்பை நீங்கள் அறிய மாட்டீர்கள், அவர்கள் குணமும் உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் வேண்டுவதை தரும் கற்பகமே என்று நீங்கள் பாடுவீர்கள். அந்த பாடலுக்கு அர்த்தமும் இல்லை, நன்மையும் இல்லை. நீங்கள் கடைத்தேற விரும்பினால் நாராயண நாமத்தை பாமாலையாக்குங்கள் என்று ஆழ்வார் கூறுகின்றார். பாக்களை விரும்புபவன் பகவான். பாடல்களை இயற்றுகின்றவர்கள் பகவானை மட்டுமே புகழ்ந்து எழுத வேண்டும் என்று சொல்லுவது நல்ல அணுகுமுறை ஆகும். இறைவனை பற்றி பாடல்கள் எழுத எழுத அந்த இறைவனே அவர்கள் மனத்தில் குடியேறுவது உறுதி. அதற்கு தகுதி உடையவர்களாக மாறுங்கள் என்று நம்மீது உள்ள கருணையால் ஆழ்வார் கூறுகின்றார். கற்றிலேன் கலைகள் ஐம்பொன் கருதும் கருத்துளே திருத்தினேன் மனத்தை, பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை பெருநிலத்தார் உயிருக்கு எல்லாம் செற்றமே வேண்டித் திரிதர்வேன் தவிர்ந்தேன் செல்கதிக்கு உய்யுமாறெண்ணி நல் துணையாகப் பற்றினேன் அடியேன் நாராயணா என்னும் நாமம். நான் எந்த ஆசிரியரிடமும் எந்த கலையையும் கற்கவில்லை. ஐம்புலன்களும் விரும்பும் பொருள்கள் இடத்தே மனத்தை திரியவிட்டேன். அதனால் அறிவிலி ஆகிய நான் எந்த நன்மையையும் அடையவில்லை. இவ்வுலகத்தில் உள்ள ஜீவன்களுக்கெல்லாம் தீமை செய்யும் வழியை நினைத்து அலைந்திருந்தேன். இப்பொழுது அதையெல்லாம் விட்டேன். வீடு பெறுவதற்குரிய நல்வழியை அடைய நினைத்து நான் நாராயணா என்னும் நாமத்தை நல்ல துணையாக பற்றி கொண்டேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. பல தீமைகளை நான் செய்திருந்தும் நாராயணா மந்திரமே என்னை கரை சேர்த்தது என்று திருமங்கையாழ்வார் கூறுகின்றார். அவருடைய வார்த்தைகள் இக்கலியுகத்திலே வாழும் மனிதர்களுக்கு வரப்பிரசாதமாக உள்ளது. இங்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் வேதத்தை படிக்காமல் இருக்கின்றார்கள். ஐம்புலன்களை கட்டுப்படுத்தாமல் அலைய விடுகின்றார்கள். பிறருக்கு நன்மை செய்யாமலேயே சுயநலவாதிகளாக திரிகின்றார்கள். தீமை செய்வதிலேயே நாட்டம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். திருமங்கையாழ்வாரும் ஒரு காலத்தில் இப்படித்தான் இருந்தார். நாராயணா மந்திரத்தை பற்றியதால் இந்த தீய குணங்கள் மறைந்து போயிற்று என்று அவர் வெளிப்படையாகவே சொல்லுகின்றார். அத்தகைய குறைகளை உடைய நாமும் நாராயணா மந்திரத்தை பற்றி நலன் பெற வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும்.
குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினையெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாராயணா என்னும் நாமம் நன்மையை தரும் என்பதை அனுபவத்தில் கண்டறிந்தேன். அது மட்டுமா, நற்குலத்தில் பிறக்க வைக்கும், செல்வத்தை கொடுக்கும், அடியார்களின் கொடிய துயரங்களை எல்லாம் தரைமட்டமாக்கிவிடும், வைகுந்த பதத்தை தரும், அங்கே பெருமாளுக்கு பணி செய்யும் பாக்கியத்தை அளிக்கும், வலிமையையும் தரும், எதையெல்லாம் விரும்புகின்றோமோ அதையெல்லாம் கொடுக்கும், பெற்ற தாயை விட நன்மைகளை தரும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. நாம் விரும்புவதை தருவது நாராயணா என்னும் மந்திரமே என்பதை பட்டியலிட்டு இப்பாமாலையில் எடுத்துக்காட்டுகின்றார் திருமங்கையாழ்வார். இக்காலத்தில் செல்வத்தை பெற பிறரை வஞ்சிக்கின்றார்கள், பொய் சொல்லுகின்றார்கள், துரோக மனப்பான்மையுடன் நடந்து கொள்கின்றார்கள். இத்தகைய தீய செயல்கள் எதுவுமே வேண்டாம். நாராயணா மந்திரத்தை பற்றுங்கள், நன்மை வருவதை காண்பீர்கள். செல்வம் தானாக வரும், கொடிய துன்பங்கள் தரைமட்டமாக்கிவிடும், வைகுண்ட பதவியை அது தரும். மொத்தத்தில் நீங்கள் விரும்பியது எல்லாம் அந்த மந்திரம் தரும் என்கின்றார் ஆழ்வார். பெற்ற தாயை விட நன்மையை தருவது அம்மந்திரமே என்று அவர் உறுதியாக சொல்லுகின்றார். நம்மேல் உள்ள கருணையால் இந்த ரகசியத்தை அனுபவ ரீதியாக அறிந்து அவர் சொல்லுகின்றார். நாராயணா நாமத்தை நாம் பற்றுவோம், நலன் அனைத்தையும் நாம் பெற்றிடுவோம் என்று அவர் கூறுகின்றார். மஞ்சுளாம் சோலை வண்டு அரை மானீர் மங்கையார் வாழ்கலிகன்றி செஞ்சொலால் எடுத்த தெய்வ நல் மாலை இவை கொண்டு சிக்கனத் தொண்டீர் துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலீர் சொல்லிலும் நன்று ஆம் நஞ்சுதான் கண்டீர் நம்முடை வினைக்கு நாராயணா என்னும் நாமம். தொண்டர்களே, மேகங்கள் உலாவும் தோட்டத்தையும் வண்டுகள் ரீங்காரமிடும் மிகுந்த நீரையும் உடைய திருமங்கை நாட்டரசர் வாளை தரித்தவர். கலியனோ என்று பெருமானால் அழைக்கப்பட்டு கலியின் தோஷங்களை நீக்க செவ்விய சொற்களால் தொடுத்த தெய்வத்தன்மை பெற்ற இந்த நல்ல பாமாலையினை உறுதியாக நம்பி உடலை விட்டு பிரியும் பொழுது பாடுங்கள். துன்பம் வரும்பொழுது படியுங்கள். துயரம் வராத போதும் இதை படிப்பதால் நன்மையே கிடைக்கும். நாராயணாவென்னும் நாமம் நம்முடைய பாவங்களுக்கு விஷமாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் தொண்டர்களுக்கு அறிவுரையாக சில அமுத அறிவுரைகளை ஆழ்வார் சொல்லுகின்றார். கலியுக தோஷங்கள் நீங்க நாராயணா என்னும் நாமத்தை சொல்லுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். இக்கலியுகத்தில் முக்கால் பங்கு அதர்மமும் கால் பங்கு தர்மமும் உள்ளன. அதனால் உண்மை வெற்றி பெற கடுமையான பிரயத்தனங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இதைத்தான் கலியுக தோஷம் என்று ஆழ்வார் வர்ணனை செய்கின்றார். நாராயணா என்னும் நாமம் இந்த தோஷத்தை அழித்து வெற்றியை தரும். ஏனெனில் குருஷேத்திர யுத்தம் நடந்தபொழுதே கலியுகம் தொடங்கிவிட்டது. ஸ்ரீகிருஷ்ணன் அந்த யுக தர்மத்திற்கு ஏற்றபடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அந்த மாய கிருஷ்ணன் தான் நாராயணன். நாராயணா என்ற சொன்ன அளவில் கலியுக தீமைகள் கதி கலங்குவது இயல்பு. அதனால்தான் அந்த நாமத்தை கலியுகத்தின் பொழுதும் உயிர் விரியும் காலத்திலும் துன்பம் வரும்பொழுதும் துன்பம் இல்லாத பொழுதும் சொல்லுங்கள் என்று ஆழ்வார் நம் அனைவருக்கும் வழிகாட்டியிருக்கின்றார். ஓம் நமோ நாராயணாய.